திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே வாழ்கின்ற உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் துயில் உணருங்கள், நற்சிந்தனையோடு துயில் உணருங்கள். நல்ல சொற்களை நன்றாக கேட்டு அருளாளர்கள் சொல்லுகின்ற அறிவு சொற்களை கேளுங்கள். நல்ல சொற்களை பேசுங்கள். நீங்கள் நாள் முழுவதும் நல்லதே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுமையும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலைப்படவே வேண்டாம், நல்லதே நடக்கும். எண்ணத்திலே தூய்மை, சொல்லிலே தூய்மை, செயலிலே தூய்மை இருந்தால் போதுமானது. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாமி சுந்தரி உடனவர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனவர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று நான்காம் திருமுறையிலே திருவதிகை திருவீரட்டானம் என்னும் தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கும் தலத்தை சிந்திக்க இருக்கிறோம். இந்த பதிகம் நம்பனே எங்கள் கோவே நாதனே ஆதிமூர்த்தி என்று தொடங்குகிறது. இந்த பதிகத்திலும் ராவணன் பற்றிய குறிப்பு இல்லை. மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நான் முதலில் காண்போம். நீதியால் வாழ மாட்டேன், நீதியால் வாழ மாட்டேன், நித்தலும் தூயேன் அல்லேன், ஓதியும் உணர மாட்டேன், உன்னை உள் வைக்க மாட்டேன், சோதியே சுடரே உந்தன் தூமலர் பாதம் காண்பான், ஆதியே அளந்து போனேன், ஆதியே அளந்து போனேன், அதிகை வீரட்டி நீரே பாடுறார். ஒளியே ஞான விளக்கே. மூன்றாவது அடியை பாருங்க. ஜோதியே ஜோதி ஒளி, சுடர் அது விளக்கு, அது ஞான விளக்கு. ஒளியே ஞான விளக்கு. அதிகை பெருமானே தூயேன் அல்லேன், தூயேன் அல்லேன் ஆகிய அடியேன் நாள்தோறும் நாள்தோறும் நான் நெறிப்படி வாழலை, நெறிப்படி வாழலை. அப்படி நெறிப்படி வாழ மாட்டாமல் கற்றும் கற்றவாறு உணராத இயலாதேனை உன்னை உள்ளத்துள் நிலையாக வைத்து தியானிக்க இயலாதவனாய் முதற்கடவுளாகிய உன்னையுடைய தூய மலர்களை போன்ற திருவடிகளை காண இயலாதேனேன் வருந்தி வருந்தி நிற்கிறேன், வருந்தி நிற்கிறேன் என்கிறார். நீதியால்னு நீதி வழுவாமல் என்ன செய்ய வேண்டியதை செய்யணும், செய்யக்கூடாததை தவிர்த்துடணும். அதுதாங்க செய்வன செய்து தவிர்வன தவிர்த்து வாழ்க என அறநூல் கூறுகிறது. அதுதான் நீதி. செய்வதும் தவிர்வதும் பெறுவதும் உருவதும் உய்வதும் அறியேன். சங்கரநமச்சிவாய அவர் தனிப்பாடலில் சொல்றார் நன்னூல் உரையில், செய்வதும் தவிர்வதும் பெறுவதும் உருவதும் உய்வதும் அறியேன். தூயேன்ன சிவபூஜை முதலியவற்றினாலே நான் சிவமானேன். ஓதியும் ஓதுவிக்க ஓதியும் உள்ளே உள்ளத்திலே தூய்மையுடைய பற்றுக்கோடாக சோதியே சுடரே என்பது பல பல தொடர்கள் திருவாசகத்தை நினைப்பூட்டுகிறதாக அமைந்திருக்கிறார். திருநாவுக்கரசர் அருளியவற்றிலே திகழ்கிறது. மாணிக்கவாசகர் இவருக்கு முன்பு விளங்கியவர். அதான் சோதியே சுடரே. திருச்சிற்றம்பலம். பாடலை நாம் பாடி பெருமானிடத்திலே மகிழ்விப்போம். நீதியால் வாழ மாட்டேன் நித்தலும் தூயேன் அல்லே, நீதியால் வாழ மாட்டேன் நித்தலும் தூயேன் அல்லேன், ஓதியும் உணர மாட்டேன் உன்னை உள் வைக்க மாட்டேன், சோதியே சுடரே உந்தன் துமலர் பாதம் காண்பான் ஆதியே அளந்து போனேன் அதிகை வீரட்ட நீரே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும், நாம் ஏற்கனவே சொன்னதைப் போல என்கடன் பணி செய்து கிடப்பதே என்ற வகையிலே உழவார பணியையும் சிறப்பாகச் செய்து இந்த திருவதிகையிலே அந்த வீரட்டானேஸ்வரர் சந்நிதியிலே இந்த பாடல்களை, தோத்திர பாடல்களை பாடி அவனை மனம் மகிழ வைத்து அவன் அருளை பெற்று நாமும் மகிழ்வோம், அனைவரையும் மகிழ்விப்போம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.